அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது புரட்டாசி மாதம் தேய்பிறை பஞ்சமி திதி சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த பஞ்சமி திதி செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை மாலை ஆறு பதினாலு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று நாற்பத்தி மூணு மணிக்கு முடிவடைகிறது. இந்த பஞ்சமி திதியானது நாகதேவன் அவர்களுடைய நாள். விஷமுறித்தல், மருத்துவம், தொழில் தொடங்கல் மற்றும் அறுவை சிகிச்சை செய்தல் போன்ற பணிகளில் ஈடுபடுவது நன்மை தரும். இந்த பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள் பெண்மேல் அதிக காம உணர்வு உடையவர்கள், கரும எண்ணம் கொண்டவர்கள், சந்தோஷமற்றவர்கள், மண்ணாசை கொண்டவர்கள், நல்ல தேக அமைப்பு உடையவர்கள். இந்த பஞ்சமி திதியில் நீங்கள் விஷம் முறித்தல், ஏவல் சூனியம் அகற்றவும், அறுவை சிகிச்சை மேற்கொள்ளவும் முதலியவற்றை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பஞ்சமி திதியின் அதி தேவதைகளாக நாவ தேவதை மற்றும் தேவகுரு உள்ளார்கள். வணங்கும் தெய்வங்களாக வராகி அம்மன், திரிபுர சுந்தரி, நாக தெய்வங்கள் ஆகும். நம் வீட்டில் இருக்கும் சண்டை சச்சரவுகள், கஷ்டங்கள், மனபயம், கடன் குழப்பங்கள், தோல்விகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளை நீக்குவதற்கு ஏற்ற வழிபாடு இந்த பஞ்சமி திதிய வழிபாடு ஆகும். திதிகளில் ஐந்தாவது திதியாக வருவது பஞ்சமி திதியாகும். முழுக்க முழுக்க வெற்றியை தரக்கூடிய பஞ்சமி திதியாகும். இதற்கு ஏற்ற பெண் கடவுளான பெண் கடவுள் வழிபாட்டிற்கும் பெண் தெய்வ அருளை பெறுவதற்கும் ஏற்ற நாள் இந்த பஞ்சமி திதியாகும். பஞ்சமி திதியானது புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி வருகிறது. இந்த பஞ்சமி திதியில் புரட்டாசி மாதம் தேய்பிறை பஞ்சமி என்று வராகி அம்மனுக்கு நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இந்த புரட்டாசி மாதம் தேய்பிறையில் ஏற்றப்படும் விளக்கு வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இந்த விளக்கை இல்லத்தில் ஏற்றுவதால் அதில் வராகி அம்மன் அமர்ந்து உங்களின் நல்ல கோரிக்கைகளை ஏற்றி அருள் செய்வார்கள் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு திதி நட்சத்திரமும் கிழமை என அனைத்துமே புனித நாட்கள்தான். இந்த நாட்களில் விசேஷம் அதிகம். அதிலும் புரட்டாசி மாதத்தில் வரும் பஞ்சமி திதி அதிக விசேஷமாகும். பஞ்சமி திதி என்றாலே அது வராகி அம்மனுக்கு உரியதாகும். இந்த வராகி அம்மன் ஆனவர்கள் முகத்தின் மிக பெரிய சொரூபமாக இருப்பார்கள். இவ்வாறு இவர்கள் உக்கிரமாக இருந்தாலும் புரட்டாசி மாதம் பஞ்சமி திதி நாட்களில் கேட்டவர்களுக்கு கேட்ட வரங்களை அளிக்கக்கூடியவள், கேட்ட வரங்களை கேட்டவுடன் அளிக்கக்கூடிய பரம்பொருள் வராகி அம்மன் ஆவார்கள். இந்த சப்தமி கன்னிமார்களில் இவரும் ஒருவராக அம்பிகையின் போர்ப்படை தளபதியாகவும் இவர் இருக்கிறார்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் பஞ்சமி திதியில் வராகி அம்மனை வழிபட்டால் பல மடங்கு அதிகமான சக்திகள் நமக்கு கிடைக்கும்.
பொதுவாக இந்த மாதத்தில் இரண்டு பஞ்சமி திதிகள் வருகின்றன. வளர்பிறை பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதி. இதில் நீங்கள் உங்களுக்கு நன்மை ஏற்படும் வகையில் நீங்கள் தொழில் செய்யும் ஆகியவை பெருக வேண்டும் என்று நினைப்பவர்கள் வளர்பிறை பஞ்சமியில் நீங்கள் வராகியம்மனை வழிபட வேண்டும். அடுத்ததாக தேய்பிறை பஞ்சமியில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், துன்பங்கள், பதற்றம், குழப்பம், பயம், அதிவேக பயணம் நீங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த தேய்பிறை பஞ்சமியில் வராகி அம்மனை மனதார வழிபடுவது மிக சிறப்பானதாகும். தேய்பிறை பஞ்சமி என்று மாலை வேளையில் வீட்டில் உள்ள பூஜை அறையை நன்கு சுத்தம் செய்து கொண்டு ஒரு தட்டில் ஒரு கைப்பிடி அளவிற்கு கல்லுப்பை பரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். அதன் மீது ஒரு செம்பருத்தி இலையை அதன் மீது வைத்து அதற்கு அருகில் ஒரு சிறிய அகல் விளக்கினை நல்லெண்ணெய் ஊற்றி வராகி அம்மன் படத்திற்கு, திருவுருவ படத்திற்கு முன் தீபம் ஏற்ற வேண்டும். ஆகிய அம்மன் படம், திருவுருவம் படம் இல்லம் என்றால், அதாவது வராகி அம்மனின் படம் இல்லை என்றால் அந்த அகல் விளக்கையே வராகி அம்மனாக நினைத்து கொண்டு அவற்றிற்கு பூஜை செய்து வழிபட வேண்டும். இந்த விளக்கு சுடரானது குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது எரியுமாறு பார்த்து கொள்ள வேண்டும். வராகி அம்மன் பூமிக்குரிய தெய்வம் என்பதால் பூமிக்கு அடியில் விளைவிக்கும் எந்த பொருளை வேண்டுமானாலும் கிழங்கு வகைகள், நிலக்கடலை போன்ற எந்த ஒரு வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக இந்த பொருட்களை படைத்து வராகி அம்மனை வழிபடலாம். கிழங்கு வகைகள் வராகி அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான உணவாகும். அடுத்ததாக பழங்கள், மாதுளம்பழமும் வராகி அம்மனுக்கு மிகவும் விருப்பமானதாகும். பழங்களை நீங்கள் உதிர்த்து அந்த மாதுளம்பழ முத்துக்களை உதிர்த்து வராகி அம்மனுக்கு நெய் கலந்து படைக்கலாம். இதனை படைத்துவிட்டு இந்த உணவை அருகில் இருக்கும் எவரேனும் ஒரு குழந்தைகளுக்கு வேண்டுமானாலும் நீங்கள் அன்னதானம் கொடுக்கலாம். புரட்டாசி மாதத்தில் வரும் தேய்பிறை பஞ்சமி திதியில் நீங்கள் வராகி அம்மனுக்கு வழிபாடு செய்தால் அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து செல்வங்கள் சேரும் என ஐதீகம். நாகதோஷத்தால் எவரேனும் பாதிக்கப்பட்டு இருந்தால் இந்த நாட்களில் நீங்கள் நாக தெய்வத்தை வணங்கிவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு திருமண பேறு கிடைக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காமல். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.